17 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி வரலாற்று சம்பவத்தை நிகழ்த்திருக்காங்க. ஸோ அமெரிக்காவிலையும் மேற்கிந்திய தீவில் நடந்த உலக கோப்பையில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட அணிகள் வந்து பங்கேற்றாங்க. ஸோ அந்த 20 அணிகள் கூட போராடி அவங்க எல்லாரையுமே வெற்றி பெற்று எல்லாரையும் அவங்க தாய்நாட்டுக்கு திரும்பி வெறுங்கையோடு அனுப்பி வச்சுட்டு நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா இறுதி ஃபைனல் சுற்றுல வெற்றி பெற்று ஸோ அவங்களுடைய பயணத்தையும் அவங்க இறுதி வரைக்கும் செஞ்ச அனைத்து விஷயங்களும் பற்றின தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்திய அணி என்னெல்லாம் டிராவல் பண்ணாங்கன்ற விஷயத்த பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, முழு தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை இறுதி சுற்றுல வெற்றி பெற்று கோப்பையோட வந்து இந்தியாவுக்கு வரதுக்காக ரெடியாக இருந்தாங்க. ஆனால் அங்கே பெர்படாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா புயலின் காரணமாக அங்கிருந்து வர முடியல. ஸோ பிசிசிஐயோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஷா வந்து சிறப்பு விமானத்தை வந்து ஏற்பாடு பண்ணி ஸோ அந்த புயல் கரையை கடந்த பிறகு நம்ம இந்திய அணியை பத்திரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு கூட்டு வந்தாங்க. இந்திய அணி பார்த்தீங்கன்னா நேற்று அதிகாலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி விமான நிலையத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. ஸோ அங்கே வரும்போதே நம்ம இந்திய அணிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா அதை வீடியோங்களையும் சமூக வலைதளங்களும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நம்ம இந்தியாவோட பிளேயர்ஸ் வந்த அந்த ஏரோப்ளேனுக்கு முன்னாடி 3 ஜிப்சி வண்டிங்க அதில் நம்ம நேஷனல் ஃபிளாகை பறக்க விட்டு செம்மையான வரவேற்பு சொல்லலாம். ஸோ விமான நிலையத்துக்குள்ளாகவே வந்த விமானத்துக்கே அந்த அளவுக்கு ஒரு மாஸ் வரவேற்புங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயர்ஸும் வந்து வெளியே வந்தாங்க. ஸோ ஏர்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாலும் ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்காக ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. காலை நேரம் அப்படின்னு கூட பார்க்கல. ஸோ தூங்காம மனுஷனுங்க அங்கே வந்து இருந்திருப்பானுங்க போல இருக்கு. ஸோ அங்கேயே கூட படுத்திருந்து எதிர்ப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக கோப்பை மீது அந்த அளவுக்கு பக்தி கொண்டவர்கள் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஆர்வத்தோடு வந்திருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய ஐடிசி மௌரியா அப்படின்ற ஹோட்டலுக்கு வந்து போனாங்க. ஸோ அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் சேர்ந்து அங்கே நம்ம இந்திய அணிக்காக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருந்தாங்க. ஒரு கேக் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அதை நம்ம இந்திய அணி தலைவர்ல இருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கேக்கை வெட்டணும் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே வெட்டி என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கிருந்து நேரடியாக நம்ம இந்திய பிரதமரை சந்திக்கிறதுக்காக நம்மளுடைய இந்திய வீரர்கள் அனைவரும் போனாங்க. ஸோ கண்டிப்பா அங்க வந்து சிறப்பான ஒரு காலை விருந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம நம்ம இந்திய பிரதமரோட சேர்ந்து அந்த உலகக்கோப்பை அனுபவத்தையும் அதில் அவங்க அந்த பயணத்தை பத்தி அவங்க விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னாங்க. ஸோ இந்திய பிரதமரும் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த கோப்பையை வந்து அவர் கையில வந்து இந்திய கேப்டன் வந்து கொடுத்தாரு. ஸோ நம்ம இந்திய வீரர்களை கௌரவிக்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தருணத்துல நம்ம இந்திய பிளேயர் ரொம்ப சந்தோஷமாக காணப்பட்டார். ஸோ உலகக்கோப்பை அப்படின்ற கனவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா அவர் இருந்தாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா கடைசியா நடந்த அந்த உலகக்கோப்பை ஒன் டே மேட்ச் உலகக்கோப்பை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் நடந்துச்சு. ஆனால் அதில் இறுதி சுற்று வரைக்கும் இந்தியா போச்சு. கடைசி டைம்ல கோப்பை நம்ம கையை விட்டு நழுவிடுச்சு. ஸோ அந்த டைம்ல இருந்த நம்ம ரோஹித் சர்மாவையும் நம்ம விராட் கோலியும் அவர் அப்பவே தட்டி கொடுத்தாரு. கண்டிப்பா இதெல்லாம் பரவாயில்ல, நம்ம அடுத்த முறை இருக்க முடியும் அப்படின்ற விஷயத்த அவர் சொன்னார். ஸோ ஓடியில இல்லைனாலும் T20ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நடந்த இந்த கோப்பையை கொண்டு வந்து அவருக்கு பரிசா வந்து நம்ம விராட்டும் நம்ம ரோஹித்தும் நம்ம கோச்சும் ஹெட் கோச்சுமான டிராவிடம் பார்த்தீங்கன்னா அங்கே கொடுத்தது உண்மையாவே அந்த விஷயத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டா தான் பார்க்கப்படுது. ஏன்னா அன்னைக்கு தட்டு கொடுத்து வந்து நம்ம இந்திய அணியை வந்து உங்களால முடியும் அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு. ஸோ அதை எங்களால முடிஞ்சுது அப்படின்னு காட்டுறதுக்காக இன்னைக்கு அந்த கோப்பையை போய் அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஸோ இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி அங்கே பிரதமர் மாளிகையில முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக உடனே நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா மும்பைக்கு புறப்பட்டு போனாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரோஹித் சர்மாவும் சரி நம்ம ஜெய்ஷாவும் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஸோ இந்த பெரும் கொண்டாட்டத்தில் வந்து மக்கள் எல்லாருமே கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இதுக்காக வான்கடே மைதானமே நிரம்பி வழிச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மும்பை கடல் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கரையில மக்கள் அந்த அளவுக்கு மக்கள் திரண்டிருந்தாங்க. ஸோ நம்ம இந்திய அணியை பார்க்கறதுக்கும் இந்திய அணி கொண்டு வந்த அந்த கோப்பையை பார்க்கறதுக்கும் ஸோ உலக நாடுகளை வியக்கும் வகையில அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் நிரம்பி வழிஞ்சுதுங்க. தாங்கவே முடியல, நிக்க இடம் இல்லை அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடல்லே விட்டுதான் போய் நம்மளால நின்றுருப்பாங்க போல. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அளவுக்கு அதிகமா இருந்துச்சு. ஸோ அந்த நாரிமன் பாயிண்ட்ல இருந்தா பாத்தீங்கன்னா இந்த பேரணி வந்து துவங்குச்சு. ஸோ அங்கிருந்து அந்த ஓப்பன் பேருந்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்கள் அனைவரும் மேலே போயிட்டு அந்த கப்பை வச்சு நம்ம ரோஹித் சர்மாவும் சரி விராட்டும் சரி எல்லாருமே எல்லாரும் பேரும் சொல்லணும். ஸோ எல்லா பிளேயர்ஸுமே மேலே இருந்துக்கிட்டு மக்களோட மக்களா அந்த கோப்பையை மக்களுக்கு உங்களுக்காக சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த காட்சியை பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சி பூர்வமான காட்சியா இருந்து மக்கள் எல்லாரும் அவங்க கண்கள்ல அந்த கோப்பையை பார்க்கும்போது நம்ம மக்கள் எல்லாமே அழுதுட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் தாங்க முடியல. சின்ன கை குழந்தையெல்லாம் கூட தூக்கி தோல்ற மேல வச்சுட்டு நம்ம அந்த கப்பை காட்டுறதும். ஸோ அந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மாஸ் காட்டாங்க சொல்லலாம். ஸோ நம்மளுடைய கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமா இந்த விஷயத்த கொண்டாடினாங்க. 17 வருட தவங்க, 17 வருட காத்திருப்புங்க. அந்த விஷயத்துக்கு ஒரு இந்தியா வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு அடுத்த முறை அடுத்த முறை அடுத்த முறை அப்படி போயிட்டு இருந்த இந்தியாவுக்கு இந்த முறை கிடைச்ச அந்த வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுல ஏற்பட்ட பெரிய பெரிய சம்பவங்கள்ல இதுவும் ஒரு சம்பவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு என்ஜாய் பண்றதுக்கு இவ்வளோ சிறப்பான முறையில இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தினது. ஸோ பிசிசிஐயோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஷா வந்து கரெக்டாக அந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த செலிப்ரேஷனை அதை வந்து கரெக்டாக அமைச்சிருந்தாரு. ஸோ அதனால அவருடைய வழிகாட்டுதலும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஸோ மும்பை நகரத்தோட மொத்த காவல்துறையும் அங்கதான் இருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் கூட்டத்துக்கு சரிசமமா காவல்துறை இருந்துச்சுன்னு சொல்லலாம். எந்த வித ஒரு அசம்பாவிதமும் இல்லாம எந்த ஒரு சேதாரமும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப செழிப்பாகவும் நடத்தி முடிச்சாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்ம பிசிசிஐ அறிவிச்ச அந்த பரிசு தொகையை பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி கையில ஒப்படைச்சாங்க. ஸோ வான்கடே மைதானமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சத்தம் சொல்லலாம். ஸோ விண்ணை முட்டும் சத்தம் வான்கடே மைதானத்துல இன்னைக்கு. ஸோ ஏலியன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தா கண்டிப்பா இது அவங்க காதுக்கே கேட்டிருக்கும் போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோப்பையை பார்த்ததும் நம்ம வான்கடே மைதானமே அதிர்ந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இதே போல பல சம்பவங்கள் இனிமே வருடம் தோறும் நடக்கணும் அப்படின்றதா நம்ம இந்திய மக்களோட ஆசையும் கனவுமா இருக்கு. ஸோ கண்டிப்பா இனி வரக்கூடிய அனைத்து ஐசிசி கோப்பைகளையும் இந்திய அணி வெல்லும் அப்படின்றதுதான் இது மூலியமா பார்க்கப்படுது. ஏன்னா அதுக்கு தகுதி வாய்ந்தவர்கள் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வெளிநாட்டு பிளேயர்ஸுமே சொல்றாங்க. ஸோ இந்திய அணியிலிருந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இவங்க ரெண்டு பேருமே வந்து விடைபெறாங்க. ஸோ ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும் விடைபெறக்கூடிய இந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு அவங்க இடத்த யாராலும் நிரப்ப முடியாதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இருந்தாலும் இது இவங்க இல்லாம இந்திய அணி வந்து எப்படி செயல்பட போகுது? இந்திய அணி வந்து இப்போ சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணியோட பி அணி வந்து பாத்தீங்கன்னா ஜிம்பாப்வே போயிருக்காங்க. ஸோ அந்த அணியோட முழு தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம அங்க நடக்கக்கூடிய அனைத்து போட்டிகளோட விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்றோம். கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம சேனலை பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட முழு தகவலை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.